வணக்கம். இன்றைக்கி நம்ம அச்சு குக்கிங் vlogல muttai satham செய்வது எப்படின்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். முதல்ல எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு அடுத்து நாம் நறுக்கி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை போட போகிறோம்.
முட்டை சாதம்.
இப்போது நம்ம வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கிடுவோம். இப்போது நாம் வெங்காயத்தை வதக்கிட்டோம். அடுத்து நம்ம தக்காளியை போட்டுக்கிடுவோம். நல்லா சிம்மில் வச்சே வதக்குங்க. இப்போ நம்ம தக்காளியை நல்லா வதக்கிக்கிடுவோம். இப்போது நாம் தக்காளியை நல்லா வதக்கிட்டோம். இதுக்கப்புறம் நாம் மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். என்னெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, மிளகுத்தூள், அப்புறம் கரம் மசாலா, அதுக்கப்புறம் வத்தல் தூள். இது வந்து நான் மிளகா போடலைங்கிறதுனால வத்தத்தூள் அதிகமாக எடுத்திருக்கேன். மற்ற எல்லாம் அரை ஸ்பூன் மிளகுத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, 1.5 ஸ்பூன் மிளகு வத்தல் தூள்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம நல்லா வசக்கிட்டோம். இப்போது 2 முட்டையை உடச்சி ஊற்றிக்கிடுவோம். முட்டை ஊற்றிட்டோம். இப்போ இதை நல்லா கிண்டிக்கிடுவோம். இப்போவே நம்ம உப்பையும் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இப்போது நம்ம வதக்கிட்டோம். இப்போது நம்ம இது கூட சாதத்தை ஆட் பண்ணிக்கிடலாம். இப்போது நம்ம சாதத்தை போட்டு கிண்டிட்டோம். மேலே கொத்தமல்லி இலையை தூவி விட்டுக்கிடுவோம். அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம்.
அடுத்த ஆசை இருக்கு.
அவ்வளோதான், முட்டை சாதம் ரெடி ஆயிடுச்சு.
நான் சாப்பிடுவேன்.
முட்டை சாதம் ரெடி. அச்சுதான், முட்டை சாதம் எப்படி இருக்குது?
சூப்பராக இருக்கு.
ம்.